பெரிய பொண்ணு, நீ கொஞ்சம் அந்த பிள்ளைகளோட போறியா? இந்த பிள்ளைல அங்கனு இங்கனையும் ஓடிக்கிட்டு அடக்குதுவ. தெரியாத இடத்துக்கு வந்துட்டு இப்படி ஓடிட்டு அடக்கலாமா? பெத்தவிய கூட வருவோன்னு இல்லாம இப்படி ஓடிக்கிட்டு திரியுதுவே பாரு.
எக்கோ விடுங்க, போட்டா தானே எடுத்துக்கிட்டு தெரியுதுவே. நாங்கன்னு சைடில் நிற்கிற செடியில தானே துணுக்கு துணு நின்று எடுக்குதுவே. எடுத்துட்டு போட்டோம் விடுங்க. அதெல்லாம் இப்போ ஃபோன் இருக்கலாம், ஃபோனை போட்டு கண்டுபிடிச்சிக்கிடலாம்.
பெரிய பொண்ணு, அப்படி இல்ல. வந்த இடத்துல நம்ம தான் பிள்ளைகள பத்திரமா பாத்துக்கிடணும். இந்த பிள்ளைல அதுவும் பொம்பளை பிள்ளைல அவ்வளவும். ஐயா நீங்க வேற, அதான் சதீசு ஜெகன் எல்லாம் கூட இருக்கான்னு. என்னதான் பயலுவ பக்கத்துல இருந்தாலும் நம்ம பக்கத்துல இருக்கணும். தாய் தகப்பன் இல்லாம இதுவே அங்கங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்தா அது நல்லாவா இருக்கு?
சரி, அப்ப நான் வேணா பிள்ளைகளுக்கு துணைக்கு கூட போட்டுமா?
ஆமா மாமா, நீங்களாவது பிள்ளைகள் பின்னாடியே கொஞ்சம் போங்க.
ஆ சரிம்மா.
இவருக்கே துணைக்கு ஒரு ஆள் வேணும் கூட, இவர் பிள்ளைகளுக்கு துணைக்கு போறாராக்கோ. எங்க கவனமா பாத்துக்கிடுங்க, அங்கனே இங்கனையும் ஓடிக்கிட்டு தெரியாதீங்க. நீங்களும் பிள்ளைகளோட உங்க கைக்குள்ள வச்சுக்கிடுங்க.
ஆ சரி சரி.
சரி வாங்களா, எம்ஜிஆரை பார்க்க போவோம். எத்தே, இப்ப நம்ம பார்க்க போறது எம்ஜிஆர் இல்ல, அண்ணா. அண்ணனோ தம்பியோ வாங்க போய் பார்த்துட்டு போய் ஒரு ஓரமா உட்காருவோம், காலெல்லாம் வலிக்கி.
எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கங்க.
என்ன பெரிய கல்லறையா கட்டியிருக்கு. ஏமா இவரெல்லாம் யாரு, எதுக்கு இங்க வச்சு புதைச்சிருக்காத?
ஆச்சே, இவரும் அரசியல் கட்சிக்காரர் தான். நீங்கள் கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. அடுத்து உங்கள் எம்ஜிஆரை போய் பார்க்க போவோம்.
ஆ சரலா சரலா.
சரி வாங்க, அடுத்த இடம் போவோம்.
இல்ல அந்த பக்கம் எடுத்துட்டேன், நீ இந்த பக்கம் வா. இந்த பக்கம் நல்லா இருக்கு பாரு. எனக்கு பின்னாடி நல்லா செடி நல்லா பூத்து கிடக்கு, அழகா இருக்கு. இந்த பக்கம் வந்து நின்று எடுல எடுத்து. ஆ சரில. ஆ இந்த பக்கம் சூப்பரா இருக்குல. ஆ அப்ப எடு எடு, நல்லா போட்டோ எடு. இல்ல நீங்களும் இங்கே தான் போட்டோ எடுத்துக்கிட்டு நிக்கியலா? ஆமா, நீங்க என்ன இங்க தனியா சுத்திக்கிட்டு இருக்கிய? உங்க அம்மா கூட போலையா? எங்க கூட எங்க தாத்தா வந்தாவ, அதனால நாங்க அவிய கூட வந்தோம். மத்த எல்லாரும் எங்க போனா பாப்பு மாதிரி? அவியெல்லாம் அங்க சுத்தி பார்த்துக்கிட்டு பின்னாடியே வந்துட்டு இருக்காவ. அதெல்லாம் சரி, நீங்க எங்கேயும் தனியா போகாதீங்க, எங்க கூட வாங்க. இல்லன்னா தாத்தா கூட போங்க, இல்லன்னா அம்மா கூட வந்துருங்க. எங்கேயும் தனியா போகாதீங்க சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தேன்னா பூமாரி செவுட்டுல அரைஞ்சிருவேன் உன்னையெல்லாம், பாத்துக்க. ஆமா ஆமா, அரைவே அரைவே. அது வரைக்கும் என் கை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, போல.
ஐயா பேராண்டி, வந்த இடத்துல சண்டை போடாத ஐயா. நான் தான் பிள்ளைகள் பின்னாடியே வாரேன்னு சொல்லிட்டு வந்தேன். நீங்கள் இப்ப பாட்டுக்கு என் முன்னாடியே போங்க, நான் உங்க கூடயே வாரேன்.
ஆ சரி தாத்தா.
சரி, சுத்தி பார்க்கணும்னா முன்னாடி போங்க போங்க.
ஏ அப்பா, என்ன அழகா இருக்கு. ஏல ஏதோ தாஜ்மஹால் தாஜ்மஹாலும் பியலே, அது மாதிரியே இது.
ஆமா லட்சு, கிட்டத்தட்ட அப்படிதான்.
ஏ அப்பா, என்ன அழகா பச்சை பச்சேன்னு நிக்கு அவ்வளோ செடியெல்லாம். இதெல்லாம் வளர்ப்பவளோட தண்ணி ஊத்தி.
ஆமாம், வேற தண்ணி ஊற்றலன்னா காஞ்சிராதா செடியெல்லாம்? தண்ணி ஊற்றி தான் வளர்ப்பாவ.
பரவாயில்ல, கடல் உப்பு தண்ணி பக்கத்துல இருந்தாலும் நல்ல தண்ணிலாம் வரும் போல இருக்கு. செடியெல்லாம் நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கு. நம்ம ஊர்ல தான் தண்ணி வர மாட்டேங்கு. இல்ல நான் எல்லாரும் நாங்க போறவள அங்கதான் எம்ஜிஆர் இருக்காரு.
ஆமாச்சி, அங்கே தான் வாங்க.
ஐயா வாங்க. சரசு மாமியார் எம்ஜிஆரை பார்க்காம விடாது போல இருக்கு. எம்ஜிஆர் உயிரோட மட்டும் இருந்தாருன்னா அவ்வளவுதான் போல. ஆமாலா, உயிரோட இருக்கும்போது தான் பார்க்க முடியல, செத்ததுக்கு அப்புறம் சமாதியாவது பார்க்கலாம்ல. வாங்க சீக்கிரம் போய் அவரை ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம். ஏம்மா இது ஊர்ல வச்சே சாவதுக்குள்ள எம்ஜிஆரை பார்த்துடணும் பார்த்துடணும்னு கடந்துன்னு தான் இங்கே டிக்கெட்டை போட்டிருந்தது. ஆமா பாத்தியில சரசக்கோ, உங்க மாமியாரை சொல்லணும். பேசாட்டிக்கு இங்கனே ஒரு குழியை தோண்டி புதைச்சிட்டு வாங்க, ஊருக்கு நிம்மதியா போகலாம். இல்லாட்டின்னா நம்ம கொடைக்கானல் பக்கமாக போயிருந்திருக்கலாம். இதனால தான் சென்னைக்கு வந்தோம். இங்கேயும் வெயில் தான் அடிக்கி நம்ம ஒரு மாதிரி. ஆமாலா சோனி, நீ மட்டும் வேணா என் பக்கத்துல வந்து உட்காரு, செருப்பு பிஞ்சிரும்பத்துக்க. சரி சரி ரைட் விடு. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களா, அப்பதான் போட்டோ எடுக்க முடியும். இல்ல சதீஷ், நீ சும்மா எடுத்து விடு, இதெல்லாம் ஒரு மெமரிஸ்க்கு தானே. ரைட் எடுத்தாச்சு. அப்புறம் இருங்க இருங்க, அப்படியே இருங்க, நானும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிடுறேன். சரி எடுத்தாச்சு, வாங்க போலாம். அட மாமா நமக்கு முன்னாடி இங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு நிக்கார எம்ஜிஆரை பார்த்துக்கிட்டு. யோ மனசா, நீர் இங்க நிக்கிற பிள்ளைலங்க?
இந்த பிள்ளைகள் எல்லாம் பின்னாடி தான் போட்டோ எடுத்துக்கிட்டு நிக்குவ.
தாய் கிழவி என்ன எம்ஜிஆர் பார்க்கணும் எம்ஜிஆர் பார்க்கணும்னு உயிரை விட்டெல்லாம் வீட்ல வச்சு. நான் எம்ஜிஆர் இங்க தான் தூங்குறாரு, அவர்கிட்ட பேசணும்னா பேசிக்க. இதுதானா ஐயா இங்க தான் தூங்குறியரா நீரு?
உங்க ஆட்சிக்கு இனிமே கட்ட வெந்துரும்.
அப்ப நான் ஊருக்கு போனதும் கொண்டு போய் எரிச்சிடலாமா? ஏலே தாத்தனுக்கும் பேரனுக்கும் நான் உயிரோட இருக்கிறது பிடிக்கலையோ? வேற கிழவி நீ மட்டும் என்ன, தாத்தா உயிரோட இருக்கும்போதே எம்ஜிஆர் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்க, எம்ஜிஆர் செத்ததுக்கு அப்புறமா? ஏலே நான் எம்ஜிஆர் மாதிரி ஒரு புருஷன் வேணும்னு நினைச்சேன், உங்க தாத்தை மாதிரி ஒரு ஆளை பிடிச்சி கட்டி வச்சுட்டாரு உங்க பூட்டே. வேற நான் என்ன பண்ணியது? எம்ஜிஆர் ஒரு தடவையாவது பார்க்கணும்னு உயிரோட இருக்கும்போது நினைச்சேன், பார்க்க முடியல, படத்துல தான் பார்த்தேன். சரி இன்னைக்கு சமாதியிலையாவது பார்த்துடலாமே நினைச்சேன்னா உங்களுக்கு பொறுக்காண்டங்க என்ன?
நீ பாரும்மா, நீ பாரு, நான் ஒன்னும் சொல்லல, நீ பாரு.
சரி சரி கிழவி, டென்ஷன் ஆகாத. இந்தா அவ்வளோ எம்ஜிஆர் சமாதியில எம்ஜிஆர் வாட்சி சத்தம் கேட்கணும், காத்த வச்சு பார்க்காம பாரு. நீ வச்சு பாரு, ஏதாவது கேக்குதா, எம்ஜிஆர் ஏதாவது ஒன்றை சொல்லியாரான்னு பாரு. ஆமா இன்னும் அவரு வாட்சி ஓடிக்கிட்டு இருக்காமே, நான் தான் பாக்கேரு.
சரசக்கு, எம்ஜிஆர் உங்க மாமியார் ஒன் சைடா லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்குமோ?
ஆமா அப்படிதான் அப்பப்ப எங்க மாமனாரை சொல்லி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கோம். என்ன கிழவி டிக் டிக்னு கேக்குதா? எனக்கு ஒண்ணும் கேட்கலையல.
அதுல அவ்வளோ படுத்து உருண்டாலும் ஒன்னும் கேட்காது. இன்னுமா வாட்சி ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வேற விட்டேன்னா இன்னும் எம்ஜிஆர் உள்ள உயிரோட இருக்காதான் பண்ணுவேன். வாங்க இடத்த காலி பண்ணுவேன்.
அப்ப எல்லாரும் சொன்னது பொய்யா இருக்குமோ? கிழவி எத்தனை வருஷம் ஆகுது, இன்னுமா அந்த வாட்ச் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளாம் வாட்ச் வாங்கணும்னா ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் ஓட முடியாது, கடையில போய் ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு. வேற அந்த வாட்ச் மட்டும் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கும், அதுவும் ரிப்பேர் ஆயிருக்கும். வாங்க போவோம். ஆமல பேராண்டி, நீ சொல்லியதும் சரிதான்.
சரி வாங்க, அடுத்து ஜெயலலிதா அம்மாவை பார்ப்போம். பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என என்ன வேண்டும்.
என்ன இவரு சம்மந்தம் இல்லாம பாட்டு படிச்சுக்கிட்டு போறாரு? எங்க நில்லுங்க.
அவ்வளவும் கல்லறையிலே படுத்து தூங்குதுவே. அடிக்க வெயிலுக்கு காது இதெல்லாம் வெந்துடும். இதில் வெந்த டைல்ஸில் படுத்து கிடந்தேன்னா.
அட இங்க பாருங்க, இங்க தான் ஜெயலலிதா அம்மா இருக்காங்களாம்.
அடடடடடா, அந்த அம்மா அங்கதான் இருக்கா? வாங்க வாங்க, சீக்கிரம் போய் பார்ப்போம்.
தாத்தா, இது உன் ஆளா?
ஆமையா.
அப்ப சரிதான், போங்க போங்க போய் பாருங்க. ஆள் ஆளுக்கு ஒரு ஆள் வச்சிருக்காங்க ஐயா. இந்த மனுஷன் பழைய பாட்டுன்னு ஃபுல்லா அந்த அம்மா பாட்டை தான் கேட்பாரு. அதான் இன்னைக்கு இந்த அம்மா போட்டாயே பார்த்தது மெய் மறந்து இங்கே வந்து நிற்காரே.
எப்படி இருந்த மனுஷி இப்படி இங்க தூங்கிட்டு இருக்க?
எல்லாரும் ஒரு காலத்துக்கு அப்புறம் தூங்க தான் செய்யணும். என்ன நீங்க ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? கிழவி, உன் ஆளுகிட்ட நீ பேசும்போது தாத்தா அமைதியா இருந்தார்ல, அது போல நீ அமைதியா இரு. தாத்தா கொஞ்ச நேரம் சென்டிமெண்டா ஃபீல் பண்ணிட்டு வரட்டும். ஆமா, உங்க தாத்தா ஃபீல் பண்ணுவாரு, பன்னெண்டாரு.
ஐயா, என்னைய ஒரு போட்டோ எடியா. நான் அந்த அம்மா கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டியே, நான் ஞாபகமா வச்சுக்கிடுவோம்ல.
ஆ சரி தாத்தா, இந்த எடுக்கு. அப்பனா என்னையும் எம்ஜிஆர் கூட எடுக்கல? கிழவி கொஞ்ச நேரம் அமைதியா இரு, தாத்தாவை போட்டோ எடுக்கட்டும். ஆ தாத்தா அந்த பக்கம். ஆ அப்படிதான்.
ஆ எடுத்துட்டியா ஐயா?
ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு. சரி வாங்க, அவ்வளோ எவ்வளோ நேரம் தான் இங்கனே சுத்திக்கிட்டு இருப்பிய? கடற்கரை பக்கமா போவோம். தாத்தா போட்டோ பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆமா, கடற்கரைக்கு போனோம், ஜாலியா இருக்கும். பத்திராளியக்கா இருங்க, அப்படியே கலைஞரையும் பார்த்துட்டு போயிருவோம். இவ்வளவு தூரம் வந்துட்டோம்ல.
பேரண்டி சூப்பரா இருக்கியா.
சரி அப்ப வாங்க, அதையும் பார்த்துட்டு போவோம். அடே அப்ப இங்க நிறைய பூ போட்டு வச்சிருக்கே.
ஆமா, சூரியன் படம் போட்டு வச்சிருக்க.
அப்படியே நில்லுங்க, எல்லாரையும் எப்படி சேர்த்து ஒரு போட்டோ எடுத்துறேன்.
ஆ எடியா, அப்படியே கலைஞர் போட்டாவும் தெரியற மாதிரி வச்சு எடு. இவிய உயிரோட இருக்கும்போதெல்லாம் நம்மளால பக்கத்துல நின்று பார்க்கவும் முடியாது, போட்டோ எடுக்கவும் முடியாது. இங்க ஆழ்ந்து தூக்கத்துல இருக்கும்போது நம்ம எடுத்துக்கிடலாம் எவ்வளவு போட்டோனாலும்.
சரி அவ்வளோதான், எல்லாரும் போட்டோ எடுத்தாச்சு பார்த்தாச்சுல. வாங்க அனுமே இனிமே கடற்கரைக்கு போவோம்.
ஐ ஜாலி, கடற்கரைக்கு போறோம். ஜெகனே, நான் இப்படி உட்கார்ந்துருக்கோம்ல, இப்படி ஒரு போஸ் எடுல. ஏல, உன்னைய மட்டும் போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து மெமரி ஃபுல்லா ஃபுல்லா ஆயிரும் போல இருக்குல. என்னைய யாருல எடுப்பா போட்டோ? இல்ல, உன்னையும் போட்டோ எடுக்க தானே செஞ்சேன், மினுக்காத என்ன? உன் போன் நல்லா எடுக்குன்னா ஓவரா சீன் போடாத. நானும் ஊருக்கு வந்த அப்புறம் புது போன் வாங்குறேன் பாரு. ஆமா, இத தான் வருஷ கணக்கா சொல்லிக்கிட்டு இருக்கா, வாங்குற பாடு இல்ல. என் போன்ல தான் இவன் போட்டோ எடுப்பான். சரி சரி, சீக்கிரம் எடு, அப்புறம் உன்னைய நான் எடுக்கேன். இந்த பிள்ளைகள் சென்னைக்கு வந்து இறங்குனதுல இருந்து ஒரே போட்டாவா தான் இருக்கு, இன்னும் எடுத்து தீந்த பாடு இல்ல. இல்ல சதீஷ், உன்னைய போட்டோ எடுத்தாச்சு, அடுத்து என்னைய போட்டோ எடுவா. வரேன்ல இரு, ஓடியா போறேன், இங்க தானே இருக்கேன். ஏ லட்ச பெரிய பொண்ணு, இந்த பிள்ளை எல்லாம் அங்கதான் நிக்குவ, வாங்குங்க. பாத்தியா லட்சுமி, கூட்டம் குறைஞ்ச பாடு இல்ல, ஆளு வரவும் போவுமா தான் இருக்கு. ஆமா, அதான் நானும் பாத்துக்கிட்டே வரேன்.
லட்சு, வெயில் தாரம் தான் சாயங்காலம் தான் இங்கே மெரினா பீச்சே கூட்டமாக இருக்குமா. இங்கே ஒரு ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டே போயிட்டு பேசிட்டு போனாவ, நான் கேட்டேன்.
ஆமா, நம்மளும் வெயிலுக்குள்ளதான் வந்தோம். இப்ப மணி 3 தானே ஆகி போச்சு. கொஞ்சம் வெயில் தாந்துட்டு. ஆனாலும் வெயில் இன்னும் குறையிலையே. இனிமே இதுவரைட்ட கடற்கரையில நின்று விளையாடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம அங்கே மண்ணுல கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட வேண்டியதுதான். எனக்கெல்லாம் இதுக்கு மேல ஒரு எட்டு எடுத்து வைக்க முடியாது. ஒரே ஒருக்கா திரும்பி இதெல்லாம் பார்த்துக்கிடுவோம். வேற நாளைக்கெல்லாம் நம்ம என்ன இங்கே வரையா போறோம். இனிமே அப்படியே ஊருக்கு தான் ஓடுவோம். கடைசியா ஒரு முறை பார்த்துக்கிடலாம். எம்ஜிஆர் சமாதி எப்படி இருக்குன்னு கேட்டா சொல்ல தெரியணும்ல.
ஆமாம், எல்லாம் நல்லா பார்த்துக்கிடுங்க.
என் பொண்டாட்டிக்கு இந்த எம்ஜிஆர் சமாதியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உயிர் வந்திருக்கு. இவ்வளவு நேரம் அவன் மூஞ்சி தொங்கி போய் கிடந்து சமாதியை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் மூஞ்சில ஒரு பொலிவு தெரியுது எனக்கு.
ஆமா, தெரியும் தெரியும் உமருக்கு. அருமையா கட்டி வச்சிருக்கானுவே, என்ன அழகா இருக்கு.
ஆமாம், மெரினா பீச் அவ்வளோரம் சுடுகாடாக ஆக்கி வச்சிருக்கவ, உங்களுக்கு அழகாக தான் இருக்கும். வாங்க வாங்க.
எல்லாம் என்னதான் சுடுகாடா இருந்தாலும் செடி கொடின்னு எல்லாம் வச்சு அழகா வச்சிருக்காவில்ல. பாக்குறையில எத்தனை பேர் வந்து பார்க்காவ, ஏதாவது பயந்து வரக்கூடாதுன்னு நினைச்சு வாராவளா? எல்லாம் வந்து போட்டோ எடுத்து கலர மேல படுத்து தூங்கியே செய்யாவ அவ்வளோ வரும். ஆ, அது என்னமோ சரிதான்க்கோ.
சரி சரி, வாங்க போவோம். உங்கள் பிள்ளைகள்லாம் எங்கே போச்சுன்னு தேடாமல் நீங்கள் இங்கேருந்து பேசிக்கிட்டு இருங்க.
என் பிள்ளைகள் தான் அவ்வளவு உமா கிட்ட நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு நிக்கவல்ல, நிக்கட்டும். என் பிள்ளைகளா இங்க இந்த இதுல இந்த மலை அழகா இருக்கு பாருங்க, இங்கன போட்டோ எடுத்தீங்களா? இதுவெல்லாம் நேரா இங்க இருந்து அங்கன போய் ஏன் நிக்குவே? ஆ, நாங்கள் அங்க போட்டோ எடுத்துட்டோம், நீங்க வேணா எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டாள்வலா? ஒரே போட்டோவா தான் இருக்கு.
லட்சு, போட்டோ எடுக்கணுமா?
ஆமா, எடு பாப்பா. அப்படியே என் வீட்டுல போய் எங்க வீட்டுக்காரெல்லாம் காட்டலாம்ல.
சரி, அப்போ அப்படியே நில்லுங்க, செல்ஃபி எடுப்போம்.
இந்த பிள்ளைகள தான் சின்ன பிள்ளைகள் கணக்கா போட்டோ எடுக்கும்னு பார்த்தா இதுவெல்லாம் போட்டோ எடுக்கல நம்மளை விட்டுட்டு. எல்லாரும் இல்லைங்க, நானும் வாரேன். எல்லாம் சதீஷ், பின்னாடி அந்த எலிலகன்னு தெரியுற மாதிரி அதுல ஒரு போட்டோ எடுத்து கொடுல எனக்கு. இல்ல சதீஷ், எனக்கு என்னமோ அந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல. அதான் சகுனி கார்த்தி படத்துல கூட இந்த இடம் வரும். ரோட்ல நின்று கார்த்தி ஆடுவாரு. பாத்திருக்கியா நீ அந்த சீனை? அதாம்ல, கந்தம் கர வடை முறுக்கு மசால் வடை, ரோட்டுல தான் இட்லி கடை, காசு இல்லைன்னா பட்னி கடை. ஓ, அந்த இடமா இது? ஆ, எனக்கு இப்ப ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. எப்ப சந்தியா, பேரு தான் படிக்கிற பிள்ளைன்னு பேரு, எல்லா படம் பாட்டுன்னு எல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படி பே? எனக்கு கூட டக்குன்னு இதெல்லாம் ஞாபகம் வரல. அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கணும் பே, அதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. எப்ப அப்ப அந்த படத்துல வர்ற இடம் பூரா அந்த சென்னையில இங்கன எடுத்தது தானோ? அதே போல நம்ம அங்கன பஸ் ஸ்டாப் பக்கத்துல அப்படி திரும்பி வந்து தெரியுமா கார்ல, அங்கன ஒரு பாலம் இருந்துச்சு. அந்த பாலமும் அந்த இடத்துல இந்த பாட்டுல வரும். அப்ப அந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்களோ அதுவும்? ஆமா பே, அப்படிதான் நினைக்கேன். அதுக்கப்புறம் பீச் பக்கத்துல எடுத்திருப்பாங்க, அப்படி நிறைய இடம் எடுத்திருப்பாங்க. அது பூரா சென்னை தான். அப்போ நம்மளும் ஷூட்டிங் எடுத்த இடத்துக்குலாம் வந்துட்டோம், அப்படிதானே? கந்தா கர வடை முறுக்கு மசால் வடை, ரோட்டுல தான் இட்லி கடை, காசு இல்லைன்னா பட்னி கடை.
பறக்கிறானே மச்சான் பாயிரானே, தேடுறான் ஓடுறான், நிக்க ஏது நேரம் இல்ல, ஜெயிச்சிட்டா புகழ்.
தோத்துட்டா சரக்கு போடு.
ஆடுறானே, ஹிந்தி பேசுறான், இங்கிலீஷ் பேசுறான்.
இது வந்தார வாழ வைக்கும் தமிழ்நாடுங்க, தமிழ் பேசுறவன் எங்குறான்னு தெரு ஓடுங்க.
ஏம்மா கண்டா கர வடை முறுக்கு மசால் வடை ரோட்டுல தாய் இட்லி கடை, காசு இல்லைன்னா பட்டினி கடை. அப்படிதான் நல்லா ரோட்ல அப்படியே நின்று ஆடிக்கிட்டே இருங்க, அப்படியே காசு கலெக்ஷன் அள்ளும்.
இப்ப சோனி இவனோட அப்படியே வீடியோ எடுத்து வை, நம்ம ஊர்ல போய் இவனோட கலாச்சிக்கிடலாம்.
ஆமா, மெரினா பீச்சில் இப்படி ஆடி பிச்சை எடுத்த சதீஷ் ஜெகன் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுறலாம். என்ன ஏ பிள்ளைகளெல்லாம் வாங்க, என்ன அங்க ஆட்டம் போட்டுட்டு அடக்கிய?
எக்கோங்க பாருங்க, ரெண்டு பைத்தியம் ஆடிட்டு இருக்கு.
இல்ல சதீஷ், உங்க அம்மா வாராவ, அடிக்கடி போட்டுற போறாவல, வா ஓடிடுவோம்.
சே சே, எங்க அம்மா வந்த இடத்துல எல்லாம் அடிக்க மாட்டாங்க. நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ண தானே வந்திருக்கோம். நீ ஸ்டெப் அப் போடு, ஸ்டெப் அப் போடு. எப்படி நம்ம ஸ்டெப் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும்.
அட நல்ல ஆடியான என் பேராண்டி. அடடே என் பேராண்டி சூப்பரா ஆடுறையா.
அட கிழவி, உனக்கு ஒரு வழியா உயிர் வந்துருச்சா? இப்பதான் மூஞ்சில சிரிப்பே வருது.
நீ வேறயா, உங்க தாத்தா இவ்வளவு நேரம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அடுத்து நீ ஆரம்பிச்சிட்டியா? போல.
சரி சரி விடு கிழவி, நான் கூட நீ ஊரு போற வரைக்கும் தாங்க மாட்டிய போலன்னு நினைச்சேன்.
எத்தே வாங்க போவோம் பீச்சுக்கு.
ஆ போக வேண்டியதுதான். நீங்கள் உழைப்பாளர் சில முன்னால் போட்டோ எடுத்துக்கிட்டீங்களா? ஆ எடுத்துக்கிட்டோம் தே. ஆ சரி ரைட், அப்போ போகலாம்.
அடுத்து எந்த பக்கம் போகணும்னு தெரியலையே. எல்லாரும் இந்த பக்கமா தான் கடலுக்கு போகணும்னு சொல்லிட்டு போறாவ. வாங்க நம்மளும் போவோம்.
ஐ, இந்த சைடு நிறைய கடலா இருக்கு.
ஐயா அம்மா ஓடியாங்க ஓடியாங்க, நம்ம வேணுங்கிறதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிடலாம். எப்படி எங்கள் அம்மா எது கேட்டாலும் வாங்கி தருவா.
ஐயா ஆமா, அங்க நிறைய கடலாம் இருக்கு.
நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கீ செயின் அது இதுன்னு எல்லா கிஃப்ட்டும் வாங்கிட்டு போயிடுவேன். நான் அப்புறம் ஸ்கூலுக்கு போனது என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுப்பேன். நான் சென்னைக்கு போனேன், மெரினாவில் இதெல்லாம் வாங்கினேன்னு. ஐ ஜாலி ஜாலி.
என்னக்கு அவ்வளவும் கடைக்கிட்ட வந்து நின்றுக்கிட்டுவே என்ன இனிமே எல்லாம் வாங்கி கேட்குமோ? நம்ம வேற நிறைய காசு கொண்டு வரல, ரூம் வாடகையே அதிகமாக போச்சுன்னு சொல்லி அப்படி இப்படின்னு தான் ஏமாத்திட்டு அடக்கம். என்ன பண்ணேன்னு தெரியல. ராத்திரி தூங்க போகும்போது வேற சமாளிக்கணும். இந்த பிள்ளைகள் என்னன்னா கடையில் அதை இதை வாங்கி கேட்கும் போல இருக்கே. ஆமா சரசு, அதான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த பிள்ளைகளை என்ன சொல்லி சமாளிக்க?
என்ன இந்த பொம்மை என்ன விலை?
என்ன துப்பாக்கி இருக்கா? இந்த கன் ஷாட் மாதிரி லாங்ல ரெட் கலர்ல ஃபோக்கஸ் பண்ணும் அந்த துப்பாக்கி இருக்கானே?
எம்மா அந்த கோழி குஞ்சு பொம்மை அழகா இருக்குமா? அந்த கோழி குஞ்சு பொம்மை வாங்கி தருவியா? வீட்டுல ஒரு கோழி குஞ்சு கோழின்னு ஒண்ணு வளர்க்க விட மாட்டாளுவே. கோழி வளர்க்கேன்னு சொன்னா கோழி தலையை திருக்கி போட்டுருவேன் பாளுவே, கொண்டு விடுவேன்னு. இங்க இப்ப கோழி குஞ்சு பொம்மை வேணுமா? கோழி குஞ்சு பொம்மை இப்ப ரொம்ப முக்கியம். எம்மா வாங்கிதாவ, எப்பயுமாவே நம்ம இங்க வருவோம். இங்க வந்ததுக்கு அடையாளமா ஞாபகார்த்தமா ஏதாவது வாங்கணும்ல, வாங்கிதாவ கோழி குஞ்சு. பாரு எல்லாரும் வாங்குற, வந்த மாதிரி சின்ன பொண்ணுலாம் பொம்மை வாங்குறா, கீ செயின் வாங்குறா, அவிய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாரு. பத்ராளியக்கோ உங்க மோளுக்கு இப்ப எல்லாம் வாங்கி கொடுக்க போறீங்களோ? உங்க மோளுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தேன்னு வைங்க, எங்க வீட்டு பிள்ளைகள அவ்வளவு வேணும்னு இருக்கும். என்னன்னு சமாளிக்க போறோமோ தெரியல.
சரசு, நான் இப்ப என்ன வாங்கி கொடுக்க போறேன்னு சொல்லையே செஞ்சேன். அது வாட்டுக்கு அவ கேட்டுக்கிட்டு இருப்பா. நம்ம இப்பெல்லாம் வாங்கி கொடுத்தோன்னா போற இடம் பூரா வச்சு தொலைச்சிட்டு வந்துருவா. இனிமே திரும்பி வரும்போது வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு வரும்போது நேரம் ஆயிடுச்சு வாங்க ரூமுக்கு போனோன்னு சொல்லி கூட்டிட்டு போக வேண்டியதுதான். இதுவெல்லாம் இப்படிதான் சமாளிக்க முடியும். ஆமா, இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. அப்படியே சொல்லிட வேண்டியதுதான். எம்மா சின்ன பொண்ணு, நம்ம வரும்போது வாங்குவோம் என்ன? இப்ப எல்லா இடமும் சுத்தி பார்க்கணும்ல. கடற்கரையிலலாம் அவ்வளோ நேரம் ஆட்டம் போடுவியே, வேற அதை வச்சுக்கிட்டேவா திரிவியே, எல்லாம் நனைஞ்சு போயிடாது, தொலைஞ்சு போயிடும். நம்ம வரும்போது வாங்குவோம் என்ன? அதான் நேரம் இருக்குல்ல. எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு இந்த வழியா தானே வருவோம். வரும்போது அப்படியே வாங்கிக்கிட்டு போவோம் என்ன?
ஆ சரிம்மா, நல்ல அம்மா எங்கள் அம்மா.
ஆ சரி, வாங்க வாங்க. எப்படியோக்கோ இதுவெல்லாம் சமாளிச்சாச்சு. ஆமா சரசு, வா வா. அப்புறம் வாங்கி தரேன்னா தான் எப்படி எனக்கெல்லாம போகுது பாருங்க. ஆமா, அந்த பிள்ளைகளெல்லாம் இப்படிதான் சொல்லி சமாளிக்கணும். எப்ப சின்ன பொண்ணு, இந்த லைன் பூரா கடை தான், நிறைய கடையா இருக்குது. நம்ம பார்த்து வச்சுட்டு போவோம் என்ன? நம்ம எந்த கடை நல்லா இருக்குன்னு வரும்போது அங்க போய் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஆமாம் சோனி, நிறைய ஹேண்ட்பேக், டெடி பியர் அப்படி நிறைய இருக்குது. அரிசிலெல்லாம் கீ செயினில் பேர் எழுதியிருக்காங்க பேரு, அதெல்லாம் வாங்குவோம் என்ன? சங்கு சிப்பி எல்லாத்துலேயும் எழுதியிருக்கு பேர் நிறையா, நம்ம எல்லாம் வாங்குவோம் என்ன?
அந்த ஸ்டைலா தொங்குது பேரு, ஒன் சைடு ஹேண்ட்பேக், அது அழகா இருக்குவே.
ஆமாம், நல்லா கலர் கலராக இருக்குது, நம்ம வாங்குவோம். அப்புறம் என்ன?
இன்னும் கடற்கரைக்கு எவ்வளவு தூரம் போகணும் பெரிய பொண்ணு?
இந்த கடையெல்லாம் தாண்டி தான் போனோம் அந்த பக்கம்.
நம்ம ரோட்ல இருந்து பார்க்கும்போது ரோடு வழியா எல்லாரும் போனாவ்ல, அப்படியும் போலாமா இருக்கும். நம்ம இந்த பிள்ளைகள் போற போக்கு வழியே நம்மளும் போனா வேற அப்படியே கடை வழியே தான் தெரியணும்.
அம்மா, நாங்க அங்க ஒரு ஷூ பார்த்து வச்சிருக்கோம், அதையும் வாங்கி தரணும் என்ன?
ஏல, நீ முன்னாடி தானே போய்கிட்டு இருந்தா, நீ எங்க பின்னாடி இருந்து வாரா?
நாங்க அதுல ஒரு கடையில ஷூ பார்த்துக்கிட்டு இருந்தோம்மா, சூப்பரா இருந்து பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். வரும்போது வாங்கி தரணும் பாத்துக்க சொல்லிட்டேன்.
ஆ வாங்கலாம் வாங்கலாம் வாங்க போத. கேரண்டி, நீ ஒன்றும் வருத்தப்படாதய்யா. உங்க அம்மா வாங்கி தரலன்னா என்ன, நான் உனக்கு வாங்கி தரேன். காசு ஆச்சு வச்சிருக்கேன்.
இதுக்கு தான் தாய் கிழவி நீ வேணுங்கிறது.
இப்போ புரியுதா லட்சு, என்னத்துக்கு பிள்ளைகள நாங்கள் வீட்டில் விட்டுட்டு வந்தோன்னு? இந்த மாதிரி அது வேணும் இது வேணும் அது இதுன்னு நச்சரிக்கும். அதுக்கு தான் வீட்டில் மாமியாரை பார்த்துக்கிட சொல்லிட்டு நானும் உமாவும் இருந்தாலும் ஓடி வந்துட்டோம்.
ஆமா, நீங்களும் நல்ல விவரம் தாளா. இல்ல இன்னும் ரொம்ப தூரம் போகணுமோ? எல்லாம் அங்க பாருங்க, ஷூட்டிங் எடுக்காவ போல இருக்கு. ஹீரோ ஹீரோயின்லாம் நிக்காவ பாருங்க.
எங்க எங்க நான் பார்க்கட்டும்.
ஐயா லெச்சு, இது சினிமா ஷூட்டிங் இல்லை. ஹீரோ ஹீரோயின் அட்டை மாதிரி வச்சுக்கிட்டு அது பக்கத்தில் நின்று யாரெல்லாம் போட்டோ எடுக்க ஆசைப்படுவாங்களோ அந்த மாதிரி போட்டோ எடுக்கிறதுக்கு.
சோ சேட், நான் கூட ஏமாந்துட்டேன்.
அட இதில் என்ன இருக்குல்ல சதீஷு, வா நம்ம பாட்டுக்கு அஜித்து சூர்யான்னு எல்லாரு கூடயும் போட்டோ எடுத்துக்கிடலாம். ஊரில் போய் கேட்டேன்னா உண்மையாகவே அஜித்து சூர்யாவை பார்த்து தான் நாங்கள் போட்டோ எடுத்தோன்னு சொல்லிட வேண்டியது தான். யாருக்கு தெரிய போகுது நம்ம அட்டை கூட தான் போட்டோ எடுத்தோன்னு? இங்கே வந்து மெரினாக்கு வந்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த மாதிரிலாம் போட்டோ எடுக்கிற ஆப்ஷன் இருக்குன்னு. இது வராதவங்களுக்கு தெரியாதுல்ல. உண்மையாலே எடுத்துட்டு வந்தவன் தானே நம்புவாவே.
ஆமாத்தே, நீங்க சொல்றது சரிதான். வாங்க நம்ம போய் எடுப்போம்.
எப்ப சோனி பாரா, தெலுங்கு ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க பே.
ஐ ஆமா, ஸ்ரேயா, த்ரிஷா, அது யாரு? தீபிகா படுகோனா யாருன்னு தெரியல. சரி, அனுஷ்கா, அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. எப்போ இன்னைக்கு எல்லார் கூடயும் வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்துட வேண்டியதுதான்.
இல்ல பெரிய பொண்ணு, நம்மளால தோனி நிக்காரு பாரு. தோனி பக்கத்துல நின்னு ஒரு போட்டோ எடுக்கணும். நான் எடுக்க போறேன்.
நான் விக்ரம் ஃபேன்பா, நான் விக்ரம் பக்கத்தில் நின்று எடுக்க போகிறேன்.
போங்க போங்க, யார் யார் கூட போய் நின்னு எடுக்கணுமோ எடுத்துக்கிடுங்க, ஓடுங்க.